வணக்கம். தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வீதியில் நடக்கக்கூட முடியாத நிலை, தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு மன்றாடும் அர்ச்சுனா எம்பி. வீடுகளை ஒப்படைக்காமல் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். யாழ் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. மின்கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. லேப் எரிவாயுக்கு தட்டுப்பாடு. புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தனக்கு தனிப்பட்ட பாதுகாப்பை வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வின் போது தான் நடந்து கொண்ட விதத்துக்கு உள்ளதனால் தனக்கு தனிப்பட்ட பாதுகாப்பை வழங்க வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான செயல் அமர்வில் கலந்து கொண்ட வேளை தான் கடும் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற ஆசனம் தொடர்பான சம்பவத்தினால் என்னால் வீதியில் நடக்கக்கூட முடியாத நிலை காணப்படுகின்றதாகவும் குறிப்பிட்டார். என்னை பேட்டி கண்டவர்கள் நான் விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்தவனா என கேள்வி எழுப்பினார்கள். நான் இல்லை என பதிலளித்தேன் என அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். எனினும் இரண்டாவது கேள்விக்கான எனது பதிலை அவர்கள் வேண்டுமென்றே தவிர்த்து கொண்டுள்ளனர். இதனால் வீதியில் இறங்க முடியாத நிலையில் நான் இருக்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். எனவே நாடாளுமன்ற சிறப்பு உரிமையின் கீழ் எனக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை நாடாளுமன்ற அதிகாரிகள் எப்போது வழங்குவார்கள் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மாதிவெல நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குடியிருப்புகளை வழங்காமல் ஐந்து முன்னாள் உறுப்பினர்கள் வெளிநாட்டில் தங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாக வீடுகளை பொறுப்பெடுக்கும் நாடாளுமன்ற அதிகாரிகள் கடும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். சுமார் எண்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரை வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இருபது உறுப்பினர்களின் வீடுகள் மட்டுமே ஒப்படைக்கப்பட உள்ளதாக நாடாளுமன்ற அதிகாரி ஒருவர் தெரிவித்திருந்தார். உடனடியாக வீடுகளை ஒப்படைக்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிகாரிகள் நினைவூட்டல் கடிதங்களை அனுப்பியுள்ளனர். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாதிவெல வீடுகள் வழங்கும் நடவடிக்கை அடுத்த மாதம் முன்னெடுக்கப்படவுள்ளது. சுமார் நாற்பது புதிய உறுப்பினர்கள் வீடுகள் வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக நாடாளுமன்ற அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நிலவும் சீரற்ற வானிலையினால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருநூற்றி இருபது குடும்பங்களைச் சேர்ந்த அறுநூற்றி முப்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. ஐந்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அந்த பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பாரதிபுரம் கிராம சேவையாளர் பிரிவில் நூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் அறுபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி இருபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொடரும் சீரற்ற வானிலை தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இடர் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் கிராம சேவையாளர் ஊடாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவு காவல்துறையினர், இராணுவத்தினர் ஆகியோரின் உதவியை பெறுமாறு கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. இதேவேளை மன்னார் மாவட்டத்திலிருந்து மீனவர்களை மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். குறைந்த தாளமுக்கத்துக்கு எவ்வாறு முகம் கொடுப்பது என்பது தொடர்பில் அதிகாரிகளுடன் இன்று இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் குறைந்த தாளமுக்கம் காரணமாக ஏற்படவுள்ள அனர்த்தத்தை தடுக்க முப்படையினர், காவல்துறையினர் மற்றும் திணைக்கள அதிகாரிகள் தயார் நிலையில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக யாழ் மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் யாழ்ப்பாண மாவட்ட பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் தாழ்நில பிரதேசங்கள் மற்றும் கரையோர பிரதேசங்களில் வாழும் மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக நிலவிய மின்னல் தாக்கம் மற்றும் காற்று காரணமாக இருபத்தி ஏழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக பிரதி பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி நானூற்றி பதினாறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இருபத்தி ஒரு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மின்சார கட்டண திருத்தங்கள் தொடர்பான பரிந்துரையை இறுதி செய்வதற்கான கால அவகாசம் டிசம்பர் ஆறாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மின்சார கட்டண திருத்தங்கள் தொடர்பான பரிந்துரையை இறுதி செய்வதற்கு மேலதிக கால அவகாசம் கோரிய இலங்கை மின்சார சபையின் கோரிக்கைக்கு அமைய இந்த கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த கால அவகாசமானது இலங்கை மின்சார சபைக்கு மூன்றாவது தடவையாக வழங்கப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு மின்கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரை ஒன்று இலங்கை மின்சார சபையினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது.
எனினும் முன்வைக்கப்பட்ட மின் கட்டண குறைப்புக்கான குறித்த பரிந்துரை போதுமானதாக இல்லை என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு தெரியப்படுத்தியிருந்தது. அத்துடன் அவற்றை மீளாய்வுக்கு உட்படுத்தி நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு முன்னதாக மீண்டும் புதிய பரிந்துரைகளை சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு தெரிவித்திருந்தது. எனினும் குறித்த மின்கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கு இலங்கை மின்சார சபை நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கால அவகாசம் கோரியிருந்தது. எனவே இவ்வாறான பின்னணியில் மின்கட்டண திருத்தத்தை மேற்கொள்ள குறைந்தது ஆறு வாரங்களாவது தேவைப்படும் எனவும் அதற்கு அமைய இந்த வருடத்துக்குள் மின்கட்டண திருத்தத்தை மேற்கொள்ள முடியாத நிலைமை காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் மறு அறிவித்தல் வரையில் நாட்டை சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பிராந்தியங்களுக்கு மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல் விடுக்கப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பிலிருந்து மிகவும் கொந்தளிப்பு வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேலும் தென்மேற்கு பங்களா விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்துள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் இன்று காலை மத்திய தென்மேற்கு வங்களா விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக ஒரு தாளமுக்கமாக வலுவடையக்கூடும் சாத்தியம் காணப்படுகிறது. இத்தொகுதி இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் மட்டக்களப்புக்கு தென்கிழக்காக ஏறத்தாழ ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருந்தது. அத்தொகுதி மேலும் வலுவடைந்து நாட்டின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் பல பகுதிகளில் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. சில டீலர்கள் பல நாட்களாக லேப் கேஸ் சப்ளை செய்யவில்லை என்று குறிப்பிடுகின்றனர். இந்த நிலைமை குறித்து லேப் கேஸ் நிறுவனம் இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியிடவில்லை.
சர்ச்சைக்குள்ளான புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வரும் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி உயர் நீதிமன்றத்துக்கு அறிவிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பரீட்சை வினாத்தாளில் கேள்விகள் கசிந்தமை தொடர்பில் ஆராய்ந்த மூன்று குழுக்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு அமையும் என அமைச்சின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த குழுக்களின் அறிக்கையை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை உயர் நீதிமன்றத்துக்கு தெரிவிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை சட்டமா அதிபர் மேற்கொள்வார் என அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. இத்துடன் இன்றைய தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.